Gudiyatham தங்க நகரில் விநாயகர் சதுர்த்தி விழா சிறப்பாக நடைபெற்றது. பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த தங்கம் நகரில் விநாயகர் சதுர்த்தி விழா முன்னிட்டு அப்பகுதி பொதுமக்கள் விநாயகர் சிலை வைத்து சிறப்பு வழிபாடு மற்றும் பூஜைகள் அதிவிமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்யப்பட்டு தீப ஆராதனை நடைபெற்றது. முன்னதாக கோவில் வளாகத்தில் யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் பக்தர்களுக்கு 5 வகையான உணவினை அன்னதானமாக வழங்கப்பட்டது. இதில் நிர்வாகிகள் ராஜேந்திரன், இளங்கோவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தினமணி வந்துருங்க. தினமணி.
பாப்பா வாங்கிப்பா. கூட அவருக்கு தட்டு கொடு. ஆமா, சாயந்தரம் தான்.
நமோ நமः.